பகுதியில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்காமல் வேறு பகுதியை சேர்ந்தவர்களுக்கு பட்டா வழங்குவதை கண்டித்து அந்த பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், இது குறித்து அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் அதிகாரிகள் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த திம்மாம்பேட்டை ஊராட்சியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இதில் வீடுகள் இல்லாமலும் பலர் கூட்டு குடும்பங்களாகவும் வசித்து வருகிறார்கள். இங்கு இறந்தவர்களை புதைப்பதற்கு மயான வசதி இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாததால் அவசர சிகிச்சை பெற வேண்டும் என்றால் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ராமநாயக்கம்பேட்டை, அதாவது பக்கத்தில் உள்ள மற்றொரு ஊராட்சிக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழக ஆந்திர எல்லையில் பாட்டூர், மிண்டாப்பட்டு, கொல்லப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய சிலருக்கு வீடுகள் இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இதே பகுதியில் உள்ள சமத்துவபுரம் என்ற இடத்துல அரசுக்கு சொந்தமாக சுமார் 4 ஏக்கர் அரசு இடத்துல இங்கு வீடுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு வீட்டு மனை வழங்க வேண்டும் என்று, மேலும் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டித்தர வேண்டும் என்றும், மயான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு பல முறை கோரிக்கை அளித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இங்குள்ள அரசு இடத்தில் வாணியம்பாடி நகர பகுதிகளில், அதாவது நேதாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்பிலிருந்து, அதாவது நீர்நிலை ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றப்பட்ட வெளியேற்றப்பட்ட பொதுமக்களுக்கு இங்கு வீட்டுமனை வழங்க உள்ளதாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அறிந்த இப்பகுதி மக்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ஏற்கனவே வாணியம்பாடியிலிருந்து திம்மாம்பேட்டை செல்லக்கூடிய ஆந்திர மாநிலம் செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். பின்னர் இதுவரை பொதுமக்கள் கோரிக்கையை அரசு ஏற்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று திம்மாம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் கோவிந்தராசு தலைமையிலான போலீசார் மற்றும் திம்மாம்பேட்டை போலீஸ் காவல்துறையினர், மேலும் வாணியம்பாடி வட்டாட்சியர் சுதாகர் தலைமையிலான வருவாய்த்துறையினரும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மேலும் அந்த பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கைது செய்து வாகனங்கள் ஏற்றி சென்று தனியார் திருமண மடத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் கிருஷ்ணவேணி. இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
திருப்பத்தூர் சமத்துவபுரம் பகுதியில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை என கூறி 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.
திம்மாம்பேட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவராஜ். திம்மாம்பேட்டைக்கு சகல வசதிக்கு எங்களுக்கு இடம் வேணும். ஆகையால் நாங்கள் இந்த மறியல், ரோடு மறியல் பண்ணியிருக்கோம். அதிகாரிகள் வந்து அடுத்த ஊருக்காருக்கு பட்டா போட்டு கொடுக்கறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆகையால் எங்களுக்கு சுடுகாட்டுக்கு இடம் வேணும். ரெண்டாவது கல்யாண மண்டபத்துக்கு இடம் வேணும். ஹாஸ்பிட்டல் ப்ரொபோஷல்ல இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு இடம் வேணும். இன்னும் பொது வேலைக்கு எங்களுக்கு இடம் தேவைப்படுது. இருக்கிறது வந்து ஊரை சுற்றி ஆறுன்றதுனால எங்களுக்கு வேற இடம் இல்லை. இடம் வந்து இருக்கிறதே வந்து சமத்துவபுரம் பக்கம் இருக்கிற இடம் மட்டும்தான். ஆகையால் இந்த அரசாங்கத்தை நாங்க கேட்டுக்கிறது, எங்க கோரிக்கை, எங்க ஊரு இடம், எங்க ஊரு பஞ்சாயத்துக்கு உள்பட்ட இடம் இந்த திம்மாம்பேட்டை கிராம பொதுமக்களுக்கு சொந்தமானதாக நாங்க நினைத்து கொண்டு இருக்கின்றோம். அதிகாரிகள் அடுத்த ஊருக்காரெல்லாம் வர வச்சுங்க மனம் போட்டு கொடுக்குற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். ஆகையால் இந்த மறியல் பண்ணியிருக்கிறோம். தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் இதை நிப்பாட்டணும்னு நாங்களே இருகரம் கூப்பிட்டு நாங்க கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கு வீடே இல்லை, 3 பசங்க இருக்கிறாங்க. ஆந்திராவிலேயும் வாழ்ந்து வருகிறோம். வீடு கேட்டாக்கா அடுத்த ஊருங்க ஊர்ல இருந்து வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்காக வீடு கொடுங்கன்ட்டு நாங்க வாதாடுறோம்.